வந்து ரீசெண்டாக வந்த ஒரு அப்டேட் டோட்டலாக சினிமா ஃபேன்ஸ் எல்லாத்தையும் வந்து சர்ப்ரைஸ் ஆகுச்சு. என்னன்னா தலைவர் 171ல சிவகார்த்திகேயன் அவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு அப்டேட்டடாகவே சொல்லிட்டாங்க.
இந்த படத்தில் ஏன் வந்துச்சு அப்படின்னா, அப்போ ரஜினி விரும்புகிற மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கும். ரஜினி விரும்புகிற மாதிரினா ரொம்ப அதிகமாக இல்லாமல் ஒரு ஷர்ட்டில் அவர் ஒரு போர்ஷனில் வந்துட்டு போகிற மாதிரி இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு.
சார் 171ல இப்போ சிவகார்த்திகேயன் அவருங்கிறது ஆல்மோஸ்ட் இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது கூட ஒரு அரசல் பரசலாக நடிகர் ஜீவன் அவரும் இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
ஜீவன் இந்த படத்தில் நடிக்கிறாருன்னா அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் நல்லா வர வேண்டிய ஒரு நடிகர் தான் அவர். அவர் ஏன் நல்லா வராமல் போனார் அப்படிங்கிறதுக்கு பின்னணியில் ஒரு காரணம் இருக்குது. உண்மையிலே அடிபட்டுருக்கு, தாக்குதல்னால் வந்த அடியா அல்லது இங்கே கீழே விழுந்து அடிபட்டுருச்சான்னு தெரியல. ஏன்னா எப்போவுமே அவங்கள வந்து யாராவது தாக்குனா அதை சும்மா விடுற கேரக்டர் அவங்க கிடையாது. ஒரு பெண் புலி மாதிரி அவங்க உடனே இறங்கி வா பார்த்துடலாங்கிற அளவுக்கு நிற்கிற ஒரு கேரக்டர். இப்போ யாரோ ஒருத்தன் தன்னை தாக்குனா அப்படிங்கிறத அவங்க அவ்வளோ சாதாரணமாக கடந்து போக மாட்டாங்க. நள்ளிரவு 1 மணிக்கு யாரோ ஒருத்தன் அடித்தான், ரத்தம் வழிஞ்சுது, ஓடி போயிட்டான், நான் வந்து எங்கள் அக்காட்டே முதலுதவி பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறத நம்ம நம்ப முடியல.
அன்பாண்ட aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட valaipechu anthanan சார் தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒரு பக்கம் இந்த சினிமா விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கும் போது பிக் பாஸ்ல பிரதீப் அவர்களோட ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங் வந்து வனிதாவை தாக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இஷ்யூ இப்போ நடந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, வனிதா வந்து எல்லா டைமும் வந்து வீடியோவில் பேசுவாங்க, ஆனால் இந்த டைம் வந்து ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க, உண்மையில அடிப்பட்ட மாதிரி அதெல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது உங்களுடைய கருத்து என்ன சார் அது மீது?
உண்மையிலே அடிபட்டுருக்கு. அது வந்து தாக்குதல்னால் வந்த அடியா அல்லது இங்கே கீழே விழுந்து அடிபட்டுருச்சான்னு தெரியல. ஏன்னா எப்போவுமே அவங்கள வந்து யாராவது தாக்குனா அதை சும்மா விடுற கேரக்டர் அவங்க கிடையாது. ஒரு பெண் புலி மாதிரி அவங்க உடனே இறங்கி வா பார்த்துடலாங்கிற அளவுக்கு நிற்கிற ஒரு கேரக்டர். இப்போ யாரோ ஒருத்தன் தன்னை தாக்குனா அப்படிங்கிறத அவங்க அவ்வளோ சாதாரணமாக கடந்து போக மாட்டாங்க. அவங்கள ஆரம்பத்திலே நம்ம பார்க்குறோம். அவங்களுடைய கேரக்டரை பார்க்கும்பொழுது அவங்கள நம்ம அப்படி தான் கணிச்சு வச்சுருக்கோம். நள்ளிரவு 1 மணிக்கு யாரோ ஒருத்தன் அடித்தான், ரத்தம் வழிஞ்சுது, ஓடி போயிட்டான், நான் வந்து எங்கள் அக்காட்டே முதலுதவி பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறத நம்ம நம்ப முடியல. ஏன்னா அவங்க கேரக்டர் அது கிடையாது. அடுத்த நிமிஷம் போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் அவங்க நின்றுருப்பாங்க. அவன் யார், அவனை தேடுங்க, கண்டுபிடிங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்க அப்படி சொல்லாத பட்சத்தில் இது உண்மைதானாங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. ஒருவேளை உண்மையாக இருந்ததுன்னா, இப்போ இந்த பிரதீப்பனுடைய ஆதரவாளர் ஒருத்தர் தாக்குனாருங்கிற உண்மையாக இருந்ததுன்னா நிஜமாகவே ரொம்ப கொடூரமானது. அது மாதிரி நடக்கவே கூடாது. ஏன்னா யார் வேணாலும் யாரை வேணாலும் அடிக்கலாங்கிற ஒரு சட்டம் வந்து நம்ம ஊரில் கிடையாது. அப்படிலாம் வந்து ஒரு மாற்று கருத்து உள்ளவரை உடனே போய் கல் எடுத்து அடிக்கிறது, நேராக அடிக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயம். அதை வந்து ஒரு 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 ரசிகர் பண்ணுறாரு அப்படின்னா அது நம்ம ஏற்றுக்க முடியாது. அங்கே நிறைய சிசிடிவி கேமரா இருந்திருக்கும். நிச்சயமாக காவல்துறை தேடி பிடிச்சாங்கன்னா அவன் யாருங்கிறத கண்டுபிடிச்சி கொண்டு வந்துடலாம். ஆனால் இது வரைக்கும் அப்படி எதுவுமே நடக்கலை. சம்பவம் நடந்து 2 நாள் ஆயிடுச்சு. அப்படி யாரையுமே அவங்க கண்டுபிடிச்சதா தெரியல.
நினச்சா கண்டுபிடிக்கலாம். ஒருவேளை உண்மையாக சம்பவம் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் எனக்கு என்ன தோணுதுன்னா, எங்கேயோ போய் கீழே கீழே விழுந்துட்டாங்களோ, சரி விழுந்ததை இப்படி வந்து ஒரு அப்படி கொஞ்சம் மாற்றி விட்டு போயிடுவோமே அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம்.
இருந்தால்.
பட் எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியல, தெரியாமல் சொல்லவும் கூடாது. ஆனால் வனிதாவினுடைய கேரக்டரை நம்ம ஸ்டடி பண்ணும் பொழுது அவங்க அப்படி சாதாரணமாக போகிற ஆள் கிடையாதேங்கிற சந்தேகம் வருது.
Okay sir. ஒரு பக்கம் இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது ரீசெண்டாக வந்த ஒரு அப்டேட் டோட்டலாக சினிமா ஃபேன்ஸ் எல்லாத்தையும் வந்து சர்ப்ரைஸ் ஆகுச்சு. என்னன்னா தலைவர் 171ல சிவகார்த்திகேயன் அவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு அப்டேட்டடாகவே சொல்லிட்டாங்க. அந்த விஷயம் எப்படி சார் நடந்துச்சு? ஏன்னா சிவகார்த்திகேயன் அப்படிங்கிறது வந்து அவருக்கும் ஒரு மார்க்கெட் ஆடியன்ஸ் அதெல்லாமே இருக்கு. நம்ம ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சோலோ ஹீரோவாக தான் பண்ணணும், பெருசாக மல்டிபிள் மூவிஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க, மல்டிபிள் ஸ்டார்ஸ் கூட. ஜெயிலர் படத்தில் ஒரு சின்ன சின்ன சீன் மோகன்லால், சிவராஜ்குமார் இவங்க கூடலாம் சேர்ந்து பண்ணாங்க. பட் இதில் சிவகார்த்திகேயன் அவருடைய அந்த வருகை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அது ஒரு பெரிய ரோலாக இருக்குமா, ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா? எப்படி நடந்துச்சு அந்த இது?
இல்லை, ரஜினி படத்தில் வந்து இன்னொருத்தர் அவருக்கு ஈக்குவலாக ஒரு கேரக்டர் வர்றதை ரஜினி எப்பவுமே விரும்ப மாட்டார். ஆனால் ஜெயிலர் படத்தில் நடந்தது வேறு. மோகன்லால் வந்தார், சிவராஜ்குமார்னா அவங்க வேறு வேறு மாநிலத்தினுடைய ஸ்டார்கள், அதை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிப்பார். இதே தமிழில் சிவகார்த்திகேயன் ஜெயிலரில் இருந்து அந்த படம் இவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு இல்லை, அப்போ அந்த படம் வந்து ஓடினதுக்கு காரணமே சிவகார்த்திகேயன் தான் சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்கிற ரசிகர் கூட்டமும் ஒன்று இங்கே இருக்குது. அப்படி நம்ப வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து ரஜினிக்கு மிகப்பெரிய இழுக்கு. ஏன்னா ஏற்கனவே படம் ஓடல, சிவகார்த்திகேயன் வந்தார், இந்த படம் ஓடிடுச்சு, அப்போ சிவகார்த்திகேயன் தான் காரணம்னு சொல்லியிருப்பாங்கல்ல கண்டிப்பாக. ஆனால் அதெல்லாம் வேண்டாங்கிறதுனால தான் அவர் ஜெயிலர் படத்துலேயே இவரை வேணான்னார். ஏன்னா நெல்சனுக்கு வந்து சிவகார்த்திகேயன் அந்த படத்துக்குள்ளே கொண்டு வரணுங்கிற ஆசை ரொம்ப இருந்துச்சு. அவர் வந்து அதற்கான முயற்சியெல்லாம் எடுத்தார். ரஜினி ஒரே வார்த்தையில் வேண்டாம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அதை பேசவே இல்லை, விட்டாங்க. பட் இந்த படத்தில் ஏன் வந்துச்சு அப்படின்னா, அப்போ ரஜினி விரும்புகிற மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கும். ரஜினி விரும்புகிற மாதிரினா ரொம்ப அதிகமாக இல்லாமல் ஒரு ஷட்டில் அவர் ஒரு போர்ஷனில் வந்துட்டு போகிற மாதிரி இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. ஒருவேளை படம் முழுக்க அப்படியே ஈக்குவலாக ஒரு கேரக்டர் வந்தால் நிச்சயமாக அதை ரஜினி விரும்ப மாட்டார், அதை அக்செப்ட் பண்ணவும் மாட்டார்.
Okay sir. Lokesh Kanagaraj அவர் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருந்தாரு, நான் வந்து ஆக்சுவலாக 171 கதை வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட்டே எழுதியிருந்தேன் அப்படின்னு. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட் ஒரு ஈவெண்ட்டில் வந்து சொல்லும் போது இல்லை இனிமேல் தான் நான் எழுத ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு சேஞ்சஸ் எதனால சார் நினச்சேன்? ஏன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டு சொல்லிட்டாரு, நான் எழுதிட்டேன், என் ஃப்ரெண்டு வச்சு தான் பண்ணணும்லாம். இப்போ வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே சிவகார்த்திகேயன் எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி
இல்லை, பல இயக்குனர்கள் வந்து கதையை எழுதி வச்சுருப்பாங்க. சும்மா 10 10 பக்கத்தில் ஒரு ஸ்னாப்சிஸ் மாதிரி எழுதி வச்சுருப்பாங்க. அதை டெவலப் பண்ணுறதுங்கிறது வந்து அதுக்கப்புறம் தான் நடக்கும். இப்போ ஒரு தயாரிப்பாளரை பார்த்து கதை சொல்கிறாங்கன்னா ஒரு 20 நிமிஷத்தில் ஒரு கதையை சொல்லி முடிப்பாங்க. மொத்தமாக இங்கே ஆரம்பித்து இங்கே முடியுதுங்க, நடுவில் ஒரு இன்டர்வல் பிளாக் சொல்லி முடிச்சுருவாங்க. இதுதான் வந்து கதை சொல்கிற ஸ்டைல். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுத்து அவங்க அசிஸ்டண்ட்லாம் வந்து உட்காந்து அதுக்கப்புறம் அந்த கதையை அவங்க உருவாக்குவாங்க. அது ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் கூட போகும். அப்போது ஒரு டீமோடு உட்காந்து அதை உருவாக்குவாங்க. அப்படி தான் லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருப்பாரே தவிர அங்கே ஒன்று சொல்லிவிட்டு இங்கே ஒன்று அவர் சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதுக்கு வாய்ப்பும் இல்லை.
சார் 171ல இப்போ சிவகார்த்திகேயன் அவருங்கிறது ஆல்மோஸ்ட் இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது கூட ஒரு அரசல் பரசலா நடிகர் ஜீவன் அவரும் இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
எனக்கு தெரியல, அது நான் கேள்விப்படல. ஒருவேளை உண்மையாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. பட்டு உறுதியாக எனக்கு தெரியல, இனிமேல் தான் விசாரிக்கணும். பட் ஜீவன் இந்த படத்தில் நடிக்கிறாருன்னா அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் நல்லா வர வேண்டிய ஒரு நடிகர் தான் அவர். அவர் ஏன் நல்லா வராமல் போனார் அப்படிங்கிறதுக்கு பின்னணியில் ஒரு காரணம் இருக்குது.
ரொம்ப பெரிய கேப் ஆயிடுச்சு ஜீவன் அவர்களுக்கு.
ஆமாம்மா, அவர் வந்து 24 மணி நேரமும் ஜோசியம் பார்க்குறவர் அவர். சில பேர் வந்து இன்றைக்கி நாள் என்ன இருக்குது, கும்பத்துக்கு என்ன போட்டிருக்கு, தனுசுக்கு என்ன போட்டிருக்கு, மகிழ்ச்சி, தொந்தரவு, கோபம் அப்படின்னு மூணுத்தையும் படிச்சுட்டு கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் இவர் வந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஜோசியம் பார்த்துட்டே இருப்பார். இந்த இவன் எங்கே போய் உட்கார்றான், அவன் எங்கே போய் உட்காந்துருக்கான், அவன் எங்கே பார்க்குறான், அப்போ இவர்கிட்ட நம்ம பேசலாமா, கோபால்னு பேர் உள்ள ஒருத்தர் வராரு, இந்த நேரத்தில் அவர்கிட்ட பேசினா விளங்குமா, இப்படியெல்லாம் பார்க்கக்கூடிய கேரக்டர் அவர். அதனால தான் அவர் பல படங்களை இழந்தார். இப்போ ஒரு தயாரிப்பாளர் வராருன்னா அவர் வர்ற டயத்தை பார்த்து இவர் ஒரு கணக்கு ஒன்று போடுவார். இந்த இந்த கட்டமும் இந்த கட்டமும் இப்போ பார்க்குது, அப்போ இவருக்கு படம் பண்ணால் அது படம் நல்லா இருக்காது அப்படின்ட்டு அவராக ஒரு முடிவுக்கு வந்து சார் உங்களுக்கு படம் பண்ண மாட்டேன்டுவார். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் லைஃப்பில் ஜோசியம் ஜோசியம் ஜோசியம்னு பார்த்து பார்த்து கடைசியில் எந்த படமும் இல்லாமல் போயிட்டார். இப்போ லோகேஷ் கனகராஜ் படத்தில் அவரை கமிட் பண்ணாங்கன்னா அவர் தினமும் ஷூட்டிங் வர்றதுக்கே ஜோசியம் பார்த்துட்டு தான் வருவார். அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு தெரியல. பட்டு தெரியல, உண்மையாக இருக்கிற பட்சத்தில் லோகேஷ் கனகராஜ் தான் பாவம்.
Okay sir. But இடையில வந்து ஜீவன் அவரோட வாழ்க்கையை நம்ம எடுக்கும்போது நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துட்டு இருந்தார். ஒரு வில்லனா வந்தப்போ ஆடியன்ஸ்லாம் அவ்வளோ செலிப்ரேட் பண்ணாங்க. ஆனால் இடையில அவர் காணா போனதுக்கு ரீசன் வந்து நிறையா குடிப்பழக்கங்கள், ஏன்னா நடிகர்களுக்கு இன்னைக்கு அது ரொம்ப கேஷுவலாக இருக்குது அப்படின்னு ஒரு டாபிக் வந்துச்சு. அப்போ அது இல்லை வந்து
இல்லை, எனக்கு அவர் குடிகாரராக எனக்கு தெரியவே இல்லை. நான் அவரை படங்களில் நடிக்காத பல பல நேரங்களில் வெளியிடங்களில் பார்க்கும்பொழுது அப்படி அழகாக ஒரு பட்டையை போட்டு வருவார் அவர். ஸோ அப்படி தான் அவரை பார்த்துருக்கேன். அவர் அதனால் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் அநியாயத்துக்கு ஜோசிய பைத்தியம், அதில் தான் அவர் வீணாக போயிட்டாருங்கிற மாதிரி தான் சொன்னாங்க.
மேபி இந்த படத்தில் ஒரு பிரேக் த்ரூ இருந்தால் அவர் வந்து ஒஃபிஷியலாக லான்ச் ஆனால் ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கும்னு. சார் இன்டர்வியூ முடிக்கும் போது ஃபைனலாக ஒரே ஒரு கேள்வி. ரீசெண்டாக ஒரு மீம் ஒன்று பார்த்தேன், அதை பற்றி நான் ஜஸ்ட் உங்ககிட்ட ஒன்று கேட்டு உங்களோட ஒப்பீனியன் தெரிஞ்சுக்கலான்னு. லோகேஷ் கனகராஜ் கிரியேட் பண்ண ஒரு பிராண்டு தான் வந்து LCU அப்படிங்கிற கான்செப்ட். அதில் வந்து கமல்ஹாசன், அது இந்த மாதம் கமல்ஹாசனில் ஆரம்பிச்சு மன்சூர் அலிகானில் ஆரம்பிச்சு இன்னைக்கு சூர்யா கார்த்தி அவர்களுக்கு வந்து வந்து நிற்குது. என்னன்னா கமல்ஹாசன் வந்து பிக் பாஸ்ல வந்து மக்கள் அப்போஸ் பண்ணி பேசினாங்க. மன்சூர் அலிகான் த்ரிஷா இஷ்யூ நடந்துச்சு. இப்போ வந்து சூர்யா கார்த்தி ஞானவேல் அமீரோட இஷ்யூ, அதுக்குள்ள அவங்கள போட்டு இழுத்து அடிக்கிறாங்க. ஸோ இப்படி சொல்லி வந்துட்டு இருக்கும்போது ஒரு லிஸ்ட்ல வந்து அடுத்தது வந்து விஜய் தான், ஆத்தாடி நான் தான் அடுத்தாள் அப்படின்லாம் ஒரு மீம் ஒன்று பார்த்தேன் சார். அந்த மாதிரி இது பார்க்கும்போது எப்படி சார் நடக்குது? அது இதெல்லாம் குறிப்பிட்ட மாதிரி இந்த ஒரு மாசத்துலயே நடந்திருக்கு கரெக்டா. கமல்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு சூர்யா கார்த்தி வரைக்கும்.
அதான் அவருக்கு படத்தில் தான் எல்சி ஒர்க் அவுட் ஆகல, இப்படியாவது ஒர்க் அவுட் ஆகட்டும் விடுங்க.
ஓகே சார், ரொம்ப இதை நான் ஃபினிஷ் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக ரிட்டர்ன் சொல்லலாம். ஸோ நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு சொல்லிக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.